Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். ஆம், நீதிமான் தன்னுடைய உத்தமத்திலே நடக்கிறான், அவனுடைய பிள்ளைகள் அவனுக்கு பிறகு பாக்கியவான்களாக இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி இரண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைக்கு வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீதிமான் தன்னுடைய பிள்ளைகளை அவன் சரியா பராமரிக்கிறான், பிள்ளைகளுக்கு வேண்டிய காரியங்களை அவன் சரியா செய்து கொடுக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில எந்த விதத்திலும் தன்னுடைய பிள்ளைகள் மேல எப்பொழுதும் அவன் கவனம் உள்ளவனா இருக்கிறான். ஆமா, நம்முடைய பரம தகப்பனும் நம்ம மேல எப்பொழுதும் அவர் கரிசனை உள்ளவரா இருக்கிறார். நம்ம மேல எப்பொழுதும் அவர் நோக்கம் உள்ளவரா இருக்கிறார். நமக்கு வேண்டிய சகல காரியங்களையும் அவர் செய்கிறவரா இருக்கிறார். நாம் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாம அவரை நோக்கி நாம ஓடணும்னு சொல்லி அவர் விரும்புகிற தெய்வமா இருக்கிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமான். அதாவது உண்மையான ஒரு மனுஷன் தன்னுடைய காரியம் தன் பேர்ல அவ பெயரே வந்தாலும் அவன் அந்த உத்தமத்துல நிலைத்திருக்கிறான் என்று இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தகப்பன் அல்லது அவனுடைய சந்ததியில ஒரு மனுஷன் உண்மையா இருக்கிற பொழுது சந்ததி சந்ததிகளாக அவர்களுடைய உண்மைத்துவத்தை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர் இன்னாருடைய பிள்ளை, இன்னாருடைய பேரன், இப்படியெல்லாம் பேசுகிறத நான் கேட்டிருக்கேன். அது போலதான் ஒரு மனுஷன் நீதிமானா இருந்தான்னு சொன்னா அவன் எப்பொழுதும் அவன் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாமல் அவன் நேர்வழியில் நடக்கிறவனா இருப்பான். சில ஆபீசர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன், சில அரசியல் தலைவர்களை பார்த்துருக்கிறேன். தங்களுடைய நாவில சிறிய ஒரு கபடு, சிறிய ஒரு பொய், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இல்லாம அவங்க நல்லபடியா ஆட்சி செய்தவர்கள் கடந்து போயிருக்கிறத பார்த்துருக்கிறேன். அவர்கள் வேலையில கடைசியில பணி நிறைவு விழாவின் போது பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல பெயர் புகழ் பெற்றவர்களாக கடந்து போகிறத என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன். அது மாதிரிதான் இங்க கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம நம்முடைய உத்தமத்துல, அதாவது நீதியில, உண்மையில, ஒழுக்கத்துல, கீழ்ப்படிதல்ல நாம சரியா நாம நடந்து போயிட்டு இருந்தோம்னு சொன்னா நம்முடைய சந்ததிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்பாங்க. இன்னாருடைய மகன் இன்னும் சொல்றது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு நிலைகளை பிள்ளைகள் அடைவார்கள். இன்னைக்கு எத்தனையோ பேர் குடிகார பையன், அவங்க அப்பா சரியான குடிகாரன், இவன் கொலகாரன், இப்படியெல்லாம் என்ன பண்ணுவாங்க பேசுகிறாங்க. அப்படி நாம கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல போதகத்தை, நல்ல காரியங்களை நாம சொல்லி கொடுத்து நாம நடத்துகிற பொழுது அந்த பிள்ளைகளும் அவர்கள் உத்தமத்துல உண்மைத்துவத்துல நிலைத்திருப்பாங்க. அதனால நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டிய காரியங்களை நாம செய்தாகணும். கர்த்தர் அதில் தான் பிரியப்படுறார். அவர் எப்படி தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக தந்தருளினாரோ, நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்முடைய காரியங்களை நாம நாம அவர்களுக்கு இசைவான காரியங்களை நாம செய்தாகணும். அதான் தேவன் பிரியப்படுகிறார். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில உண்மைத்துவமும் நீதியில நடக்கிறதும் இருந்தோம்னு சொன்னா நம்முடைய சந்ததிகளும் அதை பார்த்து அப்படிப்பட்ட வழிகளிலே அவர்கள் நடப்பார்கள். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காய் காத்திருக்கிறோம். நீர் உம்முடைய கிருபையை எங்களுக்கு அருளுகிறீர். இந்த நாளிலும் ஆண்டவர் நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்றபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த சுதந்திரத்தை, இந்த உரிமையை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள நீர் அனுக்கிரகம் பாராட்டுங்க. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.